வணக்கம். நெக்ஸ்ட் ஜென் காணொலியின் மூலம் உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி. இனிய பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவான். உழவின் பின்னே தான் வாழ்க்கையே இருக்கிறது அப்படின்போம். அப்படி உழவர் திருநாளை கொண்ட இந்த மாதத்திலே சூரியனை நோக்கிய பயணம் அப்படின்ற விஷயம் ரொம்ப முக்கியமானது. மகர ராசிக்குள்ளர உத்தராயண புண்ணிய காலம் அப்படிங்கிற ஸ்டேஜில் சூரியன் உள்ளே வராரு. அப்படி அவர் உள்ளே வரும்போது எழுச்சி மிக்க விஷயங்கள் நிறைய நடக்கும். 10ஆம் இடம்னாலே தொழில் அப்படிங்கிற இடத்துக்குள்ளார காலச்சக்கர புருஷத்தின் 10ஆம் இடத்துக்குள்ளே தொழில் அதிகாரம் அப்படிங்கிற இடத்துல வந்து நிற்பார். கர்மஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல அந்த சூரியன் வந்து நிற்கிறார். அப்படி இவருடைய வாழ்க்கையின் தன்மையெல்லாம் மாற்றுவார். நம்ம தான் ஆத்மா அப்படிங்கிறோம். ஒரு ஒரு ஜாதகரையும் ஆத்மாகாரகன்னு சொல்லுவோம், லக்னகாரகன்னு சொல்லுவோம். அப்படிப்பட்டவர்களுக்கு எனர்ஜியை கொடுக்கறதுக்கு இந்த சூரியன் உள்ளே வராரு. அந்த எனர்ஜியை கொடுக்கும்போது கோச்சாரங்கள் எங்கெங்கெல்லாம் இருக்குன்னு பார்க்கணும். தனுசு அப்படிங்கிற இடத்துல செவ்வாயும் புதனும் சேர்ந்திருப்பாங்க. மகர ராசிக்குள்ளார சூரியனும் சுக்கிரனும் இருப்பார். ராகு கும்பராசிக்குள்ளே இருப்பார். மீன ராசிக்குள்ளார சனி பகவான். குரு வக்கரகதியிலே மிதுனம் என்கிற ராசிக்குள்ளே தன் பார்வையாலே குரு ரொம்ப கடாட்சம் பண்ணக்கூடியவர். தன் 5ஆம் பார்வை கும்பராசி மேலே வைப்பார். 7ஆம் பார்வை தன்னுடைய இடத்துல வச்சுப்பார் தனுசு ராசி மேலே. 9ஆம் பார்வையை துலா ராசி மேலே வைப்பார். அதுபோல் கேது பகவான் அமர்ந்திருப்பது சிம்ம ராசியில் இருப்பார். இப்படி இவர்கள் எல்லாம் கலெக்டிவாக இருந்து நமக்கு கொடுக்கக்கூடிய பலன்களில் நிதர்சனமான பலன் அப்படின்னு பார்க்கும்போது சூரியன் 2ஆம் இடத்தில் இருப்பது தனத்தை பெருக்குவதற்கான வாய்ப்புகள் எனக்கு கொடுக்கும். எல்லாரும் தொழில் நிமித்தமாக பணம் சார்ந்த விஷயங்களில் நிறைய எண்ண ஓட்டங்கள் நிறைய இருக்கும். ஆனால் தொழிலில் நிறைய இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகள், அரசியலிலே சில குழப்பங்கள் இருந்தாலும் ஒரு ஆதாயத்தை தேடின ஒரு வாய்ப்புகள், மழை வளம் பெறுவதற்கான வாய்ப்புகள் இதெல்லாம் இந்த மாதத்தில் இருக்குது. தொடர்ந்து தங்கம் வெள்ளியும் ஏறுமுகத்தை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையில்தான் இந்த மாதம் இருக்கும் என்பதை மனதில் கொண்டு நாம் ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி பலன் இருக்குன்னு காணப்போகிறோம். வாருங்கள். கும்பராசி நண்பர்களே, உங்கள் ராசியின் 7ஆம் இடமான சிம்ம ராசிக்காரர் சூரியன். இவர் உங்கள் ராசியின் 12ஆம் இடத்துக்கு வந்து உட்கார்றார். மகர ராசிக்குள்ளே வர்றார். சுக்கிரனோடு சேர்ந்து உட்கார்ந்துக்கிறார். எகெயின் அது ஒரு கேந்திரஸ்தானத்துக்குரியவர். இங்கே 12இல் மறைகிறார். இப்போ உங்களுடைய தொழிலில் எப்படி இருக்கும்னா சில சிக்கல்கள் உண்டாகும். நல்லா தான் போயிட்டு இருந்ததுங்க, இப்போ என்னன்னு தெரியலிங்க, கொஞ்சம் அப்படி இழுத்து பிடிக்குதுங்க அப்படின்னு சொல்லுவோம்.
இந்த ஒரு காரியம் பைசா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா செலவு பண்ண வைக்கும். இது என்னன்னு தெரியலிங்க, இதுக்காக செலவு பண்ணி நம்ம என்னன்னு கண்டுபிடிக்க வேண்டியிருக்கு அப்படிங்கிற விஷயத்தில் கொஞ்சம் பண செலவுகளை கொடுக்கக்கூடியதாக இந்த சூரியனின் வருகை இருக்கிறது. சுக்கிரனின் வருகை 12ஆம் இடத்து வந்தால் லாபத்தை கொடுத்து விடும். அதனால் அது பயம் இல்லை. இப்போ இந்த சூரியனுடைய வருகையினாலே அதிகாரத்திலே செலவு, அரசாங்க விஷயத்திலே செலவு, தந்தை வழியிலே செலவு, தன்னுடைய முயற்சிகளிலே தீர்மானம் இல்லாத வேண்டிய விஷயத்துலலாம் போகும்போது செலவு, இதுதான் இருக்கும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இதை பார்த்து பண்ணிக்கிடுங்க. இரண்டாம் இடத்துல உங்கள் ராசிநாதன் சனி பகவான் இருக்கிறார். குடும்பம் அப்படிங்கிற தன வாக்குஸ்தானத்துக்குள்ளே உட்கார்ந்துருக்கிறார். தன் பார்வையை லாபஸ்தானத்து மேலே வைக்கிறார். அங்கே லாபத்துக்கு செவ்வாயும் புதனும் உட்கார்ந்துருக்கிறாங்க. இப்போ இவர்கள் உங்களுக்கு லாபத்தை பெற்று தருவார்கள். பணம் வரும். மூத்த சகோதரன் மூலியமாக வரக்கூடியதும் இளைய சகோதரன் மூலியமாக வரக்கூடிய பணங்களும் மாமன் வழி முறையிலே வரக்கூடிய பணங்களும் தாயாரின் உறவு முறையிலே வரக்கூடிய பண வரவுகளும் உண்டாகும். பொன் வஸ்திர சேர்க்கைகள் என்போன் அந்த ஆபரணங்கள் எல்லாம் வாங்கக்கூடியது. அப்படின்னா ஒரு நல்ல சுப நிகழ்வுகள் எல்லாம் நடக்க போகுது. வீட்டில் குழந்தைக்கு கல்யாண விஷயங்களெல்லாம் பேசிகிட்டு இருந்தீங்கன்னா அது தகவலாம் நல்லபடியாக நடக்கு. அவங்க கல்யாணத்துக்கான அலையன்ஸ்லாம் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. வளர்ச்சியை நோக்கிய பயணங்கள் நல்லா நடக்கும். நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டெல்லாம் பண்ணக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிலாம் கொடுக்கும். சுபங்கள் நிறைய இருக்கும். இந்த ரிலேட்டடானதான் செலவுகள் இருக்கும். சூரியன் வந்த செலவு இது ரிலேட்டடாக கொடுப்பார். அது பரவாயில்ல, இல்லை சந்தோஷமாக தான் செய்ய போகிறோம். கலத்திரத்தின் மூலியமாக வரக்கூடிய செலவு, அதாவது கல்யாணத்தின கணவன் மனைவிக்குள்ளே வந்த அந்த செலவுகள், வேறுபாடற்று மனதிலே ஒருமித்த சந்தோஷமான செலவுகள், இதெல்லாம் நல்லது நடக்கும். ஏன்னா சூரியன் இருக்கக்கூடிய அந்த 7ஆம் இடத்துக்கு கேது உட்கார்ந்துருக்கிறார். கேது பகவான் உட்கார்ந்துருக்கிறதுனால கொஞ்சம் கலகத்தையோடு சேர்த்து கொடுப்பார். கொஞ்சம் ஃப்ரிக்ஷன் கொடுப்பார் எல்லா இடத்துலையும். பேச்சுவார்த்தையில் கொஞ்சம் கரெக்டாக இருந்துக்கிடுங்க. சொன்னதை செய்யணும், செய்கிறத சொல்லணும், அது மட்டும்தான் மனசில். அதை மட்டும் கரெக்டாக வச்சுக்கிட்டு போங்க. குழப்பம் இல்லாமல் பண்ண முடியும். முதலீடுகள் எல்லாம் பண்ணலாம். படிப்பு, கல்வி நிலையிலே மேம்பாடு, இதை பற்றின விஷயங்களெல்லாம் நிறைய பேச போகிறீங்க. அதிலெல்லாம் ரிசல்ட் நல்லா வரப்போகுது.
அதனால் வம்பு சண்டை இல்லாமல் நிம்மதியாக அழகாக என்ன பண்ணணுங்கிற அந்த கரெக்டான விஷயத்தை பண்ணினீங்கன்னா கடன் வாங்காமல் இந்த மாதத்தை நீங்கள் ஓட்ட முடியும். இல்லைன்னா கொஞ்சம் கடன் அப்படிங்கிற விஷயம் கண்ணு முன்னாடி வந்து நிற்கிது. அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவும் ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட்டை ஹேண்டில் பண்ணிங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு நல்ல மாதமாக அமையும். வாழ்க வளத்துடன்.